வணக்கம். இப்போ நாங்கள் உண்டியல் பணத்தை எண்ணியாச்சு. இப்போ அந்த ரூபா தாள் எத்தனை, பத்து ரூபா தாள் எத்தனை, இருபது ரூபா தாள் எத்தனை, ஐம்பது ரூபா தாள் எத்தனை, நூறுரூபா தாள் எத்தனைங்கிறத கவுண்டிங் பண்ணிகிட்ருக்குறோம்.
மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஒம்பது.
இப்போ இருபது ரூபா தாள் வந்து
அண்ணனே, நம்ம முதல்ல ஐநூறு தாள் ஒன்றுப்பா.
ஐ ஐநூறுரூபா தாள் ஒன்று,
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு. நூறுரூவா தாள்.
பதினஞ்சு இரநூறுபா தாள், நூறுரூபா தாள்,
பத்தொம்போது ஐம்பது ரூபா தாள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது ஐம்பது ரூபா தாள்.
ஐம்பது ரூபா தாள் ஒன்பது,
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு இருபது ரூபா.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு ஏழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு
ஒம்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது நாற்பது நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு
இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழு ஏழு முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தாறு முப்பத்தாறு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது நாற்பது நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு.
நாற்பத்தி மூணு
ஆமாம், அதில் நீங்களும் என்ன நாற்பத்தி நாலு நாற்பத்தி மூணு.
நாற்பத்தி நாலு. இந்தாங்க. ஆமாம், எண்பத்தி ஏழு.
திறக்க முடியாது. ம் திறக்கும்.
பத்து ரூபா தாள் எண்பத்தி ஏழு.
ஆ சரி, அந்த காயின்ஸு பத்து ரூபா காயின்ஸு சொல்லுங்கள் மச்சான். பத்து ரூபா காயின்ஸு சொல்லுங்கள்.
இது எண்பத்தி ரெண்டு காயின்ஸ், நூற்றி எண்பத்தி ரெண்டு காயின்ஸில் நூற்றி எண்பது தான் கணக்கு போட்டேன், தொள்ளாயிரம் ரூபா. மீதி பத்து ரூபா சேர்த்துக்கிறேன்.
இல்லை, இது வந்து அஞ்சு ரூபா தானே?
அஞ்சு ரூபா காயின்ஸ் நூற்றி எண்பத்தி ரெண்டு.
அஞ்சு ரூபா காயின்ஸ் வந்து நூற்றி எண்பது எண்பது.
ஆ எண்பது போடு, தொள்ளாயிரம்.
ஆ பத்து ரூபா காயின்ஸு சொல்லுங்கள்.
அப்புறமா பத்து ரூபா காயின்ஸ் சொல்லுங்கள், இதை உள்ளே போட்டுருங்க.
பத்து ரூபா காயின்ஸு இரநூறு.
பத்து ரூபா காயின்ஸ் இரநூறு, இருநூறு பத்து ரூபா காயின்ஸு.
ம் ம்
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு
இப்போ கவுண்டிங் பண்ணிகிட்ருக்காங்க.
ம்
எட்டு ஒம்பது பத்து
அது என்ன கோப்பி போடணுமோ
கணக்கு நாங்கள் இங்கே கூட்டல் போட்டுட்ருக்குறோம்.
பதினொன்று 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 பன்னெண்டு பன்னெண்டு பதிமூணு பதிமூணு ரெண்டு பதிமூணு இது போட்டிருக்கு. பத்து பத்தா?
ரெண்டு ரூபா காயின்ஸ்.
ஆமாம், அதை எழுதி போடும்.
திறக்கவே முடியாது. ஆ திறக்க முடியாது.
எவ்வளோ ஆச்சு? இன்னொரு கவர் வேணுமா? இதில் என்ன பண்ணுமா?
இருபது இல்லை இருபத்தி மூணு நானூற்றி அறுபது.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து
ரெண்டு ரூபா காயின்ஸ் எவ்வளோண்ணா?
பத்து ஆ பதிமூணு. ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு
ரெண்டு ரூபா காயின் எவ்வளவு?
பதிமூணு.
ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு
பதிமூணு ரெண்டு ரூபா காயின்.
ம்
பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது. சரி, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு ஆறு பதினேழு பதினெட்டு பதினெட்டு இருபது. ஒரு இது வந்து இருபதுக்கு பதினெட்டு போட்டிருக்கேன்.
ஒரு நிமிஷம். இருபது இன்ட்டு பதினெட்டு அப்படி தானே?
பதினெட்டு எவ்வளோ ஆச்சு? ஒன்று ரெண்டு ஆ முந்நூறுரூவாச்சா?
முந்நூறுபாச்சு. முந்நூறுபாச்சு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு ரூபா எக்ஸ்ட்ரா.
ஒரு ரூபா காயின் முந்நூற்றி ஆறு.
ஆமாம்,
ஒரு ரூபா காயின்ஸு இருபதுன்னா பத்து பத்து தானே?
இருபது
பத்து பத்தா எண்ணி இருபது போட்டிருக்கு.
இருபது இருபது பதினெட்டு போட்டிருக்கு.
அதாவது இப்போ இருபது எண்ணிக்கை வச்சுருக்காப்புல, அது பதினெட்டு
ஆ ஆ
பதினெட்டு.
புரியுங்களா? அப்போ பதினெட்டு இன்ட்டு இருபது போட்டால் என்னாச்சு?
ஆ அதை தான் நீங்கள் கணக்கு.
அது போட்டு
முந்நூற்றி ஆறு. சரி தானே?
ஆ முந்நூற்றி ஆறு ரைட்டு. என்ன கழட்டிட்டியா? கொண்ட கழட்டி தரேன். ஜா சாவி எடு. இந்த சாவிப்பா கொண்டா, நான் கழட்டி தரேன்.
என்ன என்ன போடு என்ன போடு தெரியாது.
இந்த சாவி கொண்டா. கழட்டிக்கிட்டா திறக்க முடியுதே, திறக்க முடியல. இந்த சாவி உண்டு, அதில் ஒரு சாவி கிடக்க பாரு.
அது மூணு சைடு இருக்குதுயா.
ஆமாம், இது ஒரு
ஒரு தக்காளி.
செக்காயிட்டோ.
சரிதானா?
இப்போ எவ்வளோ வந்திருக்கு?
ரெண்டாயிரம் ஜீரோ
அது உள்ளே இருக்குது பையில், அதே எடுக்கணும்.
பதினாறு பதினெட்டு மிச்சம் மூணு அஞ்சு பதினஞ்சு பத்து பதினஞ்சு பத்தொன்பது இருபத்தி ஆறு மிச்சம் ரெண்டு ஒன்று மூணு.
அந்த ஜாவி எடுங்க, நான் அந்த இதை அழிக்க.
என்ன என்ன ஐயோ என்ன நீங்கள் இருக்கும்போது வரைக்கும் போல் டக்குன்னு ஒரு பன்னெண்டு மிச்சம் ஒன்று மூணு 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 பன்னிரெண்டு மிச்சம் ஒன்று மூணு. பாருங்கள், இப்போ உண்டியல் காணிக்கை எண்ணி முடிச்சிருக்கிறோம். அதில் ரூபா நோட்டுகள் வந்து ஐநூறுரூபா தாள் ஒன்று ஒன்று ஐநூறுரூபா, நூறுரூபா தாள் பதினஞ்சு ஆயிரத்தி ஐநூறுரூபா, ஐம்பது ரூபா தாள் வந்து ஒன்பது ரூபா நானூற்றி ஐம்பது ரூபா மொத்தம். இருபது ரூபா தாள் வந்து இருபத்தி மூணு ரூபா, அது ஒரு நானூற்றி அறுபது ரூபா. பத்து ரூபா தாள் வந்து எண்பத்தி ஏழு, அது எண்ணூற்றி எழுபது ரூபா. மொத்தம் இந்த ரூபா நோட்டு மட்டும் மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபா. காயின்ஸை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரூபா காயின்ஸ் வந்து நூற்றி எண்பது ஒரு தொள்ளாயிரம் ரூபா. பத்து ரூபா காயின்ஸ் இருநூறு ரெண்டாயிரம் ரூபா ஆச்சுது. ரெண்டு ரூபா காயின்ஸ் வந்து பதிமூணு இருபத்தாறு ரூபா. ஒரு ரூபா காயின் வந்து முந்நூற்றி ஆறு முந்நூற்றி ஆறு ரூபா. மொத்தம் காயின்ஸ் வந்து மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. இந்த இரண்டையும் சேர்த்தாச்சுன்னா
புரிஞ்சு போட்டுறியா?
ஏழாயிரத்தி பன்னிரெண்டு ரூபா உண்டியல் வருமானம், வெளி உள்ள பெரிய உண்டியல் வருமானம். ஏன்னா அடுத்து சின்ன கோயில் உள்ள சின்ன உண்டியல், இந்த தன்பட்ட நன்கொடை உண்டியல் இருக்குது, அதை என்ன முடிக்கிறோம். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நாங்கள் ஷேர் பண்ணுறோம். நன்றி, வணக்கம். இந்த காயின்லாம் எடுத்து தான் பையில ஒரு பையில போட்டுருங்க. பையிலையோ கேரி பேக்கு.
என்ன கணக்கில் நாலு பேர் வாங்கிட்டு வந்திருக்கான்.
அண்ணா வாங்க.
வாங்க வாங்க பண்ண ஃபோன் எதுக்கு நினைச்சேன்?
கணக்கு வழக்கு அப்படியே லைவாக போட்டு விட்டுருங்க. ஏன்னா பார்த்துக்கிட்டேன், யாரும் வரல அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. எல்லாம் வெளிப்படை தன்மை, ஓப்பன் டாக்.
அந்த போச்சு. சரி, மக்கள் எல்லாம் இந்த குலசைக்கு கிளம்பிட்டாங்க. கிளம்புனா வெளியே போயிட்டு போல.
இது ரூபா நோட்டு கம்மியாக இருந்தாலும் அப்படி தான் மடங்கு மச்சான்.
ம்
ரூபா நோட்டு கம்மியாக இருந்தால் அப்படி மடங்க தான் செய்யும்.
ஒன்றா ரெண்டா
ஆ ஆ ராஜேந்திரன் என்ன ரெண்டு டேமேஜ் ஆகிட்டேன்.
என்ன கிளம்பியாச்சு?
எது அது ஒன்றும் இல்லை.
பாரு அண்ணா.
கிளம்பிட்டீங்களா?
ரைட்டு, நடக்கட்டும்.
கணக்கில் பார்க்க இருந்துட்டு வேற போங்க.
ஆ வணக்கம். ஹலோ. ஆ வணக்கம், சொல்லுங்கள். ஆ சொல்லுங்கள்.
அடுத்த செய்யணுமோ?
அடிக்க
இருக்கட்டு பிறகு இப்போ அறுக்கிறது வாங்கிட்டுங்களா?
கையால் அடிக்கிறோம்ல,
நம்ம அறுக்கணும்ல, எதை வச்சிருப்பா
உடப்பா.
உடைச்சா அந்த இது உடைஞ்ச கூட இல்லை, அந்த கொண்டி போயிடும்.
நாட்டு உண்டு அந்த சாவி எங்கே உண்டு தெரியல.
நான் அந்த சுற்றி வச்சு லேசாக தட்டுங்க.
ஏன் அந்த உளியை வச்சுக்கிட்டு
ம்
இல்லைண்ணா,
இதே பூட்டு உடையிறதுக்கு கஷ்டப்படப்பா. இது பூட்டு அந்த பூட்டுன்னா
ஆமாம், இந்த பூட்டு உடையாது. அந்த நம்ம அந்த சில்வர் உள்ள கொண்டி பேந்து வந்துடும். ஏன்னா ஒன்றுக்குள்ள சில்வர் கொண்டி பேந்து சில்வர் கொண்டி பரவாயில்ல, வெல்டிங் பண்ணிட வேண்டியதான்.
எந்த பூட்டப்பா கர்ம நெஞ்சு வரைக்கும் போடணும்.
இந்த
இல்லை, அதில் ஒரு கேரி பேக் எடுத்து கூட இந்த ரூபா ரூபா அஞ்சு ரூபா இந்த ஒரு ரூபா காயின்ஸை கூட எடுத்து போடுங்க.
அஞ்சு ரூபாய்
மாப்பிள்ளை, அது ஒரு கேரி பேக் எடுத்து காயின்ஸை பூரா அள்ளி போடுங்க.
அது கேரி பேக் எடுத்துக்கோங்க
தனியாக சாவி எங்கே இந்த சாவி பார்த்து
வண்டியில் கொண்டு தானே இது அதில் அடக்கும். இது இல்லையே.
ரெண்டு பேரும் சிமெண்ட் வாங்கிட்டு வாங்க. ம் சிமெண்ட் வாங்கிட்டு வாங்க.
இல்லையா?
சிமெண்ட் வாங்கிட்டு வாங்க.
நல்லா வாங்க.
மச்சான், அப்படி போடுறதா பை கிழிஞ்சு போயிரும் மச்சான்.
ம்
பேப்பர் அள்ளி கட்டிட்டு உள்ளே தூக்கி வைங்க.
அங்கே
அப்படிதான் கொஞ்சம் தப்பிக்கும்.
ஆமாம், இல்லைன்னா கிழிஞ்சிட்டு போயிடும். நீங்கள் பிரயோஜனம் இல்லை. அது அது என்ன தட்டு என்ன தட்டுங்க, அதே என்ன தட்டு
ரொம்ப மாட்டியா
இது
அந்த இதாக
நம்ம சேனலில் இந்த மாதிரி நேச்சுரல் வீடியோ மட்டும்தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ பாருங்கள், நம்ம ஊர் கோயில் உண்டியல் உடைச்சிருக்காங்க. ஸோ அந்த உள்ள பணங்கள் எல்லாம் எண்ணுறாங்க. நம்ம ஊர் தர்மகர்த்தா இருக்கிறாங்க, ஊர் தலைவர் இருக்காங்க, ஊர் வரிதாரர்கள் எல்லோரும் உட்காந்துருக்காங்க. உட்காந்து எல்லாத்தையும் எண்ணி நல்லபடியாக பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே வெளிப்படைத்தன்மை தாங்க, எதுவுமே ஒளிமறைவு கிடையாது. எல்லாம் ஓப்பன் டாக் தான், புரியுதுங்களா? நம்ம கோயில் ஸ்ரீ மாரியம்மன் அரசமரத்தடி ஸ்ரீ மாரியம்மன் கோயிலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஓப்பன் தான். எதுவுமே எதுவுமே மறைமுகமாக எதுவுமே செய்கிறது கிடையாது. எல்லாருமே.
சொன்ன மாதிரி இப்போ ஆளுக்கு நூறு ரூபா தந்து மாற்றிடலாம். நானூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு வருதேன். நல்லது தானே. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அப்போ நம்ம தேடிட்டு இருக்க முடியாது.
இவங்களுக்கு அஞ்சு பத்து ஐம்பது போட வேண்டியது.
ரெண்டு போனா ஒரு ரூபா ரூபா குறைஞ்சிடலாம்ல.
குறைஞ்சது
இது ஒரு போட்டால் எட்டி குறைஞ்சி போவோம்.
அதானே நம்ம அதுதான் செய்ய முடியும்.
சரியா? இப்படின்னு ஒரு ஒரு டாக்கம்
குடிக்கிற மேற்கொண்டு மேற்கொண்டு
ஆ
அதே அதே ஒரு எடுங்க, இதை தட்டுங்க ஐயா, அதை தட்டுங்க.
ம்
இப்போ இன்னொரு தப்பு பண்ணுறோமே, என்ன இந்த இதையும் சேர்த்துடலாமே, அல்லது குழப்பம்ல.
ம்
ஏதோ பொருளெல்லாம் எண்ணிருங்க.
ஆமாம்,
தனித்தனியாக பார்சல் பண்ணணும்.
அப்புறம்
அதான் அதை அதை ஒவ்வொரு உண்டியலும் பார்சல் பண்ணிட்டு அப்புறமா அந்த ஒரு ரூபாய் எல்லாம் தனியாக ஒரு கவரில் போட்டுரும்.
பார்சல் போட்டால் ஒரு ஒரு ரூபா
அதான் செட் ஆகும். இது இழிச்சிடும், இது சிக்கலாயிடக்கூடாது.
எழுதி ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு எழுதி
ஏ தம்பி, அங்கே எழுதிருக்கல, எழுதிருக்கல, மொத்தமாக இதாக்கிடுவோம்ல.
ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம்.
எழுதிருக்கல, அந்த பேப்பர் அப்படியே வை.
ஆ
அந்த பேப்பரில் நீ பேப்பரில் எழுதிக்கல, டோட்டல் பண்ணி இவ்வளோ இது அஞ்சு ரூபா காயின்ஸ் இருக்குன்னா, பத்து ரூபா காயின்ஸ் இருக்குன்னா ஒரே மொத்தமாக இது பண்ணிடணும்.
ஒரே இதில் வச்சிடலான்னு கேளோ. அது இது பத்தாதப்போ, அது பெரிய பையிலாக வேணும்.
கவர் பிளாஸ்டிக் இந்த இது வாங்கணும், பேப்பர் வாங்கணும். அவன்கிட்ட அந்த ஏதாவது பொருள் வர இது இதில் இந்த இந்த கவர் தாங்காது.
இது பத்தாது அப்படின்னா.
இல்லை அப்படியே இது பண்ணாத, சொல்றது கேளு, முதல்ல பிரி பிரிச்சா டக்கு டக்குன்னு எண்ணிடலாம். நீ
அது என்ன வண்டி தேவையில்லை, மொத்தம் அமௌண்ட்டு தான் அன்பு அதில் எழுதி போட்டிருக்காப்லையே.
எழுதி போட்டாப்லையா?
இல்லை அஞ்சு ரூபா காயின்ஸ் எல்லாமே தாங்கல.
அது மட்டும் தான் கவனி பண்ணுங்க போதும்.
நம்ம இப்போ யார்கிட்ட கொடுக்க போனால் அஞ்சு ரூபா காயின்ஸ் உள்ளவங்க நம்ம தனியாக கொடு பிரித்து கொடுத்தா தான் இது பண்ணுவான். அவன் சிக்கலாக இருப்பான்.
நம்மளும் வீட்டில் போய் உண்டியல் வச்சு டெய்லி ஒரு ரூபா போட்டாலே போதும், கோயில் வரையும் முடிச்சுட்டு எல்லாம் வந்துடும்.
ஆ வரி முடிஞ்சு போகும்.
அந்த டைமில் வரி கொடுக்குறவங்க யாருக்கும் கேட்க வேண்டிய தேவையே இல்லையே.
ஆ
ஐயாயிரத்தி முந்நூறுபா அன்பு அந்த கோயில் கூட கொடுக்குறாங்க. டெய்லி அஞ்சு ரூபா கணக்கு போடுறாப்புல, டெய்லி அஞ்சு ரூபா கணக்கு பண்ணி போடுறாப்புல, பத்து ரூபா கணக்கு சொல்றேன்.
கூட போடும்.
டெய்லி அஞ்சு ரூபா கணக்கு போட்டாலே என்னாச்சு?
டெய்லி அஞ்சு ரூபான்னா ஆ ம் முந்நூற்றம்பது பத்து ரூபா கூட போடும், இருபது ரூபா போடும்.
மாதம் நூற்றம்பது, ஆ பத்து மாதம் ஆயிரத்தி ஐநூறு, பத்து ரூபா போட முடியும்.
இருபது ரூபா எடுத்து வைக்கணும். நம்ம செலவுனா செலவுக்கு எடுத்து வச்சா போதும். நான் சில்லறை கம்மி தான் போடும்.
கொடுக்குற அன்பு சில்லறை நீங்கள் சிகரெட் குடிக்க குடிங்க, ரெண்டு ரூபா இதுக்கு ரெண்டு சொல்ல மாட்டேங்க. ஆனால் சிகரெட்டு கொடுக்காங்க, அதை சொல்லிடுவார் கொடுக்குறது.
சொன்னா கேட்க மாட்டேங்க.
நீனும் குடிக்கிற பட்டச்சாரே முன்ன குடிச்சவர் தானே.
அவன் வீட்டில் தனியாக கணக்கு பிரிவு வச்சுட்டு ஐநூற்றி ஐம்பது ஆயிரம்.
ஆ இப்போ குடிச்சேனா நீ வாங்கி சமைக்காது.
ஏ மச்சான், சாவி ரொம்ப மாட்டி விட்டுருக்காரு. அடுத்து போட்டு மாற்றணும்.
ஐயோ கஷ்டம்.
ஆ சாவி போட்டு போட மாட்டோம்.
ஓ ராஜன், காது கேட்கா?
ம்.
யாரு எட்டு இருக்கு?
அது அந்த வண்டியில் போயிட்டேன்.
ஒரு போட்டு ஒரு பூ ஒரு பூட்டு வை. நான் பூட்டு போட்டு தரேன். என்ன பூட்டு போட்டு தரேன்.
ம்.
பத்து ரூபாய் இருக்கு.
பத்து ரூபா காயின்ஸ் கிடையாது, அஞ்சு ரூபா தான். அஞ்சு அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா தான் வரும்.
என்ன
கோயிலுக்கு பத்திரம் வச்சுருக்கான்.
பத்து ரூபாய்
ஒன்று ரெண்டு பத்து.
அக்கௌண்ட் எடுத்து காசுலாமா?
ம்.
வீட்டில் இருக்காங்க, காசு கொண்டு வந்து எடுத்துட்டு சொல்லிட்டா
ம்.
ஏன் உட்காந்து செல்ல ஒன்று
சொல்லுங்க, என்ன வேணும்? ஆ
வண்டி அந்த வண்டி அவன் கொடுத்துருக்கான்.
ரெண்டு.
ம்.
என்னையா?
ம். என்ன கொண்டு வந்தான் வண்டிக்கு.
அவன் வண்டியில இருக்குல்ல.
உன்கிட்ட கொண்டு வந்தான். அவன் அங்கே நான் வந்தானே, அடுத்த நாள் அங்கே வெளியே போய் அது நான் இருக்கான்.
ஹலோ, இந்த ஆஸ்கா போய்ட்டு ஒன்று வீட்டில் இருக்கு. தம்பி, நீங்கள் அதை அப்படியே எடுத்துடலாம்.
ம்
அப்படி அப்படி எடுங்க.
எது வீடியோ தானே?
ஆமாம் ஆமாம், அது அந்த கையில் இருக்கிறது, அந்த கையில் இருக்கிறது எடுத்தீங்களா?
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். ஆ ஆ எடுத்துட்டேன்.
அந்த கையில் இருக்கிறது எனக்கு அது தனிப்பட்ட நபர் முடியல அது.
ஓ, அது மட்டும் சொல்கிறீங்களா கொஞ்சம்?
ஆமாம் ஆமாம், இது வந்து.
வா.